நம்மளுக்கே அறியாத ஒரு எனர்ஜி வந்து ஃப்ளோ இருக்கும். எனக்கெல்லாம் ஒரு ரெண்டாவது வாரத்தை ஒரு டூ டேஸ்லேயே வந்துட்டு அந்த ஃப்ளோ அற்புதமான இருந்தது. அது அந்த ஒரு நான் சொல்லியிருப்பேன் என்னோட ஷேரிங்னா வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் தான். இந்த மாதிரி நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்தவங்க தான் நிறைய பேர். நம்மளோட அந்த அனுபவம் இது வரைக்கும் நான் பார்த்த மாதிரி தோணவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஓகே தியானத்துல வந்து நான் வந்து சும்மா மைண்டை வந்து இது பண்றதுக்கு, அது கண்டிப்பா அது இருக்கும். மைண்டை வந்து கிளியர் பண்றதுக்கு, அவங்கள வந்து மைண்டை அவங்களுக்கு அவங்கள வந்து காம் பண்றதுக்கு நம்ம வந்து மெடிடேட் பண்றோம். அந்த ஒரு ஞானம் மட்டும் இருந்தது. பட் ஆனா அதை பண்ணவும் முடியாது. அஞ்சு நிமிஷத்துக்கு மேல என்னால் உட்காரவும் முடியாது. இந்த ஒரு சிம்பிள் டெக்னிக், இந்த பிராணாவை வந்து லைஃப் எனர்ஜின்னு சொல்ற பிராணாவை வந்து நம்ம ஃபாலோ பண்ண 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 கார்டிசால்ன்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம வந்து ரொம்ப இதை பற்றியும் நம்ம முன்னாடி நிறைய பார்த்துருப்போம். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்றது வந்து ஆஹ் அளவை வந்து ரொம்ப கம்மியாக்கும். உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஆஹ் ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வந்து அதையும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த அப்சர்வ் பண்ண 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 அந்த அந்த ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கிறது கம்மியாகி நம்மளோட தேடலுக்காக போக ஆரம்பிப்போம். இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஆம், நிறைய இதை பற்றி பார்த்துருப்போம் நம்ம. ஸோ நம்மளோட இந்த தியானம் வந்து எப்படி வந்து இந்த அ, உயிர் சக்தியை, it is physical விட்டால் வைட்டாலிட்டின்னு சொல்கிற இதை வந்து அ, நல்லா உற்சாகப்படுத்துது, நிறைய அ, மெழுகேத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நம்ம நிறைய நேற்று கூட பார்த்துருப்போம். நம்மளோட ஆம், என்ன சொல்கிறது, ஒரு ஒரு லிமிட்டிங் பிலீஃப், குறுகிய மனப்பான்மை. எல்லாருக்குமே வந்து எட்டு மணி நேரம் தூ தூங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆஹ், ஒரு மனப்பான்மையோட இல்லை வந்து ஒரு ஒரு பிலீஃப் சிஸ்டமோட நம்ம இருந்திருப்போம். எட்டு மணி நேரத்தை ஒரு அரை மணி நேரம் கம்மியாக இருந்தாலும் நம்ம மைண்ட் என்ன சொல்ல ஆரம்பிப்போம், அதனால தான் அந்த ஹாஃப் அன் ஹவர் தூங்காதனால என் ஃபுல் டே என்னோட முழு நாளும் வந்துட்டு ரொம்ப அப்படியே ஃபுல்லாக சோகமாக ரொம்ப மனசோர்வோட அப்படின்னு போக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே நம்மளுக்கே வந்து நம்மளே தோண ஆரம்பிச்சிரும். ஒரு அரை மணி நேரம் தான், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கம்மியாக இது தோணாலே அப்படியே தோண ஆரம்பிச்சிரும். அது எல்லாமே வந்துட்டு நம்ம நம்ம கண்டிப்பாக உணர ஆரம்பிச்சிருப்போம் ஒரு ஒரு வாட்டியும். அது எல்லாமே இல்லாமல் இந்த தியானம் வந்து அப்புறம் இன்னொன்னும் நம்ம நினைப்போம், உணவு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து உடல் உடல் சார்ந்த ஆஹ், உண்மையான சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டே இருப்போம். ஆனால் வந்து உடல் சார்ந்த சக்தி எங்கேருந்து வருது, நிறைய இன்டர்னல் எனர்ஜி, இன்டர்னல் ஆற்றல் அதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா பிராணான்றது லைஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிராணாவை தான் நம்ம வந்து நம்மளோட Meditation இல் வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்போம். அவங்க தான் நம்ம நிறைய இது சொல்லிகிட்டே இருப்போம், அவங்க தான் நம்ம குரு, அவங்கள தான் நம்ம வந்து ஆஹ் பின்தொடரணும், அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு நமக்குள்ள ஒரு ஒரு நம்மளுக்கே அறியாத ஒரு எனர்ஜி வந்து ஃப்ளோ இருக்கும். எனக்கெல்லாம் ஒரு ரெண்டாவது வாரத்தை ஒரு டூ டேஸ்லேயே வந்துட்டு அந்த ஃப்ளோ அற்புதமான இருந்தது. அது அந்த ஒரு நான் சொல்லியிருப்பேன் என்னோட ஷேரிங்னா வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் தான். இந்த மாதிரி நிறைய பேர் ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்தவங்க தான் நிறைய பேர். நம்மளோட புத்தா சிஇஓ ஃபவுண்டேஷன் டீம்லேயும் நிறைய பேர் வந்து உள்ள ஆக்சிடெண்ட்டாக வந்து அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட பர்பஸ், நம்மளோட வாழ்க்கையோட பாதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்தவங்க நிறைய பேர். அதே மாதிரி தான் என்னோட ஆஃபீஸ்லையும் இதே மாதிரி ஒரு கார்பரேட்டில் வந்து ஒரு இருபது நாள் வந்து செஷன் இருந்தது. சும்மா போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். அதை ஜாயின் பண்ண உடனே அந்த ரெண்டாவது நாள்லயே வந்துட்டு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட நான் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு அற்புதமான அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவம் இது வரைக்கும் நான் பார்த்த மாதிரி தோணவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஓகே தியானத்துல வந்து நான் வந்து சும்மா மைண்டை வந்து இது பண்றதுக்கு, அது கண்டிப்பா அது இருக்கும், மைண்டை வந்து கிளியர் பண்றதுக்கு, அவங்கள வந்து மைண்டை அவங்களுக்கு அவங்கள வந்து காம் பண்றதுக்கு நம்ம வந்து மெடிடேட் பண்றோம். அந்த ஒரு ஞானம் மட்டும் இருந்தது. பட் ஆனா அதை பண்ணவும் முடியாது, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல என்னால் உட்காரவும் முடியாது. இந்த ஒரு சிம்பிள் டெக்னிக், இந்த பிராணாவை வந்து லைஃப் எனர்ஜின்னு சொல்ற பிராணாவை வந்து நம்ம ஃபாலோ பண்ண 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 நம்மளுக்கே அறியாத ஒரு ஒரு அழகான ஒரு ஆம், புத்துணர்ச்சி எனர்ஜிலாம் உள் உள்ள வாங்குது. அதுவும் அந்த குவாண்டம் ஃபீல்ட்ல இருந்து சொல்ற அந்த எனர்ஜிலாம் நம்மளுக்கு வந்து எனர்ஜைஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்மளோட தியானம் மூலம் என்னென்ன வந்து முக்கியமான ஆடட் அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து என்ன தரும் அப்படின்னா வந்துட்டு ஆஹ் நம்மளோட நரம்பியல் மையங்களை, that is neuro neurons, அதுக்கப்புறம் நியூ- ஆம், அ- ஆம், நிறைய பைப்போலார் நியூரான்ஸ்லாம் உள்ள இருக்கும். நம்ம ப பார்த்துருப்போம். ஹண்ட்ரட் மில்லியன் நியூரான்ஸ் இருக்கு, ஹண்ட்ரட் பில்லியன் கனெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு மாதிரி சமநிலைக்கு கொண்டு வந்து ஒரு அழகான ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்து எல்லாமே வந்துட்டு ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ விரிவடைய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னா வந்து இனிஷியல் சீக்கிரமாக கற்றுக்கலாம். லேன் லேர்னிங் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து நிறைய அதிகமாகும். சீக்கிரமாகவே வந்துட்டு கற்றுக்கிறதுக்குரிய திறன் வந்து அதிகரிக்கும். ஒரு ஆர்வம் கொண்டு வரும், ஒரு பேஷன், கம்பேஷன், ஒரு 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 வேலையிலையும் வந்து அது வந்து ஆர்வம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கார்டிசால்ன்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம வந்து ரொம்ப இதை பற்றியும் நம்ம முன்னாடி நிறைய பார்த்துருப்போம். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்றது வந்து ஆம், அளவை வந்து ரொம்ப கம்மியாக்கும். உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஆஹ், ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வந்து அதையும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த அப்சர்வ் பண்ண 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 அந்த அந்த ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கிறது கம்மியாகி நம்மளோட தேடலுக்காக போக ஆரம்பிப்போம். என்ன தேடல்னா என்ன என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இதை இதை மறந்துட்டு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்மளோட அஹ், இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அஹ், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தோண வைக்காம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரோத் மைண்ட் செட்டோட ஒரு புத்துணர்ச்சியாக நெக்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்காக ஒரு அஹ், ஒரு புஷ் கிடைக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு நம்மளே தோண வைக்கும், நம்மளே இன்ட்யூஷன் காமிக்கும், இதுதான் உங்களோட பாதை, இதை நோக்கி போங்க. இல்லை வந்து நேத்தும் நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு சஃபரிங், ஒரு ஒரு வேதனையிலையும் என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிங்க. அந்த அந்த வேதனையில என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லெசனும் நம்ம எடுத்துக்கிட்டு திருப்பியும் அதே தப்பு பண்ணாம அந்த கத்துக்கிட்ட லெசன் மூலமா நம்ம எப்படி வந்து வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் ஆப்வியஸா கம்மி ஆயிட்டு, ஓகே இதுதான் நம்மளுக்கு சொல்ல வர்றது, ஸோ அதை கத்துக்கிட்டு அடுத்த வாட்டி அந்த தப்பு பண்ணாம வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி நம்ம போக ஆரம்பிப்போம் ஒரு ஒரு வாட்டியும். அதுக்கப்புறம் நம்மளோட பாராசின் சிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இயங்க வைக்கும். என்னென்னா டைஜஷன் சொல்லிட்டு அந்த சரிமானம், அதுக்கப்புறம் ஹார்ட் லங் ப்ராசஸ்ஸு, அதுக்கப்புறம் பிளட் ஃப்ளோ, இதெல்லாமே பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டம்குள்ளே தான் வரும். அது எல்லாமே வந்து சீராக்கும், ரொம்ப அழகாக சீராக்கும். எனர்ஜி கொடுத்து கொடுத்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புண்ணு இருக்கு அப்படின்னா அதையும் வந்து சீக்கிரமா வந்து ஹீல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஹீலிங் எனர்ஜி ரொம்ப அதிகமாகும். அதுக்கப்புறம் இம்யூனிட்டி பவர், உங்களோட தடுப்பு சக்தின்னு சொல்ற அந்த இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப அதிகரிக்குங்க. எது எது உங்களுக்கு வந்தாலும் சரி டக்குன்னு வந்து சரியாயிடும், இல்லை வரவே வராது. ஒரு கோல்டு ஃபீவர்லாம் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா வந்துட்டு எல்லாருக்கும் வந்திருக்கும். உங்களுக்கு வந்து வந்திருக்கும், டக்குன்னு வந்து போயிடும், இல்லை வராமையும் இருந்திருக்கும். முன்னாடியே அவேர்னஸோட நீங்கள் வந்து அதுக்கு எல்லாமே வந்துட்டு அதுவாகவே வந்துட்டு சரி செஞ்சுக்கும். ஸோ நல்ல தூக்கம், நல்ல ஜி அந்த டைஜஷன் ப்ராசஸ்ஸு, ஹார்மோன் நிலைகள் எல்லாமே வந்து ஒரு கரெக்டான பேலன்ஸ்டான ஸ்டேட்ல இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நானும் நடுவில் வந்து சோர்வு அடைஞ்சிருவேன், நிறைய ஆஃபீஸ் ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ ம மதியம் ஒரு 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 டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம வந்து நான் ஒரு ஆட் ஆன் Meditation பண்ணேன், தியானத்தை பண்ணேன், ஒரு ஒரு இன்டென்ஷனோட பண்ணோம். ஓகே, நம்ம அடுத்த ஒரு ஃபுல் டே வந்து எனர்ஜைஸ்டாக இருக்கும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணோம், நிறைய வேலையை வந்து ஆஃபீஸ்க்கு பண்ணோம், நம்மளோட வீட்லேயும் போயிட்டு அழகாக வந்து எனர்ஜியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கும் போது ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு அந்த ஃபிஃப்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ், அந்த இருபது நிமிஷம் தியானம் வந்து அடுத்த ஒரு ஹாஃப் டே ஃபுல் நைட் தூங்குற வரைக்கும் உங்களுக்கு வந்து எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருந்தது எனக்கு. ஸோ அதனால் என்னோட ஆஃபீஸ் ஹவர்ஸ், ஈவினிங் மீட்டிங்ஸ் ஏதாவது இருந்தாலும் சரி, ரொம்ப புத்துணர்ச்சியோட இருப்பேன். ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக வந்து இருக்க ஆரம்பிச்சேன், ஆர ஆரம்பிக்க ஆரம்பித்தேன். ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் எப்பவுமே பண்ணுற வேலையெல்லாம் half an hour forty five மினிட்ஸ்லேயே இல்லை ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் வந்து எடுத்து பண்ணி புதுசாக க்ரியேட்டிவாக என்ன பண்ணலாம், புதுசாக என்ன வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்ன வந்து ஒரு மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம், ஏதாவது மெயில் போட்டிருப்பாங்க வேற யாருக்கும் அது இந்த ஒரு இந்த ஒரு கேள்விக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளா ஆர்வமாக போயிட்டு ஓகே எனக்கு தெரிஞ்சது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட், செல்ஃப் இன்டென்ஷனோட நம்ம வந்து பழக ஆரம்பிப்போம். எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு மாறுதலும் உங்களோட ஃபிசிக்கல் பாடியிலையும் சரி, இந்த அவுட்டர் எக்ஸ்டர்னல் இம்பேக்ட்லேயும் சரி ஒரு நிறைய உங்களுக்கு தெரிய அ, அ, புது அனுபவங்களும் சரி, உங்களோட மாறுதலுக்கான எக்ஸ்டர்னல் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் சரி, அழகா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஒன்று ஒன்றுத்தையும் நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்க உங்க மூச்சுக்காற்றை அப்சர்வ் பண்ண பண்ண உங்களோட ஆ, மாறுதல்களும் சரி, உங்களோட ஆ, நிலைகளையும் சரி அழகா வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க, பார்வையிடுவீங்க. ஓகே, இந்த சேஞ்சஸ் நம்மளுக்கு நடந்திருக்கு, நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்றோம், இதெல்லாம் எதிர்பார்ப்புகள் நிறைய வந்து கம்மியாயிருச்சு. ஸோ எதிர்பார்ப்பே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கவலையே இல்லை. இதுதான் நடக்கும், இப் இப்படிதான் எனக்கு வேணும், இதுதான் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டோட போகணும். நிறைய பார்த்துருப்போம் நம்ம, சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஸோ ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் பண்ணாதீங்க அப்படின்னு நேற்றும் சொல்லியிருப்போம், அதுக்கு முன்னாடி நாளும் சொல்லியிருப்போம். அப்புறம் இந்த கர்மா பத்தியும் பேசியிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம இது எல்லாமே வந்துட்டு இன்டர் கனெக்டட். நீங்க அப்படியே கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து ரொம்ப அழகா வந்துட்டு ஆஹ், வாழ்க்கையை எடுத்து செல்லலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு கதையை சொல்றேன். ஒருத்தர், ஒரு விவசாயி வந்து ஆம், ஆம், இந்த ஆக்ஸ்ன்னு சொல்ற அந்த கூர்மையான இதை எடுத்துட்டு போயிருக்காரு அவர் மரம் மெட் மரம் வெட்டுறதுக்காக. ஸோ ரெண்டு விவசாயிகள் இருப்பாங்க. ஸோ அவர் ரெண்டு விவசாயிகளும் ரெண்டும் ரெண்டு பேருமே அவங்களுக்கு தனித்தனியா ஒரு ம்- மர செட்டை கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து மரத்தை வெட்டுறவர் வந்து உடனே ஆரம்பிச்சிட்டார் ஸ்டார்டிங்லேயே செம்மையா ஸ்பீடா. ரெண்டாவது இருக்கிறவர் என்ன பண்ணாரு அப்படின்னா வந்துட்டு அந்த அந்த ஆக்ஸை வந்து ஆம், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஷார்ப் பண்ணிட்டே இருந்தார். நல்லா ஷார்ப் பண்ணிட்டே ஒரு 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 சீ சீரா வந்து கொண்டு வந்து வச்சுட்டாரு. சீரா கொண்டு வந்து வச்சுட்டாரு. இன்னொருத்தவங்க அவங்களோட பசங்களாம் என்ன என்ன என்னப்பா நீ வந்து ரொம்ப லேட் பண்ற, அவர் ஆல்மோஸ்ட் ஒரு பாதி மரத்தை முடிச்சிட்டாரு, அரை மணி நேரமா இது பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆஹ் இருப்பா நம்மளோட நான் நான் ஒன்று சொல்றேன் உனக்கு வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா திருப்பியும் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷம் க இன்னும் பண்ணிட்டே இருந்தாரு. நல்லா அவருக்கு வந்து ஒரு திருப்தியான நிலை வந்த உடனே உடனே பண்ண அஹ் இது பண்ண ஆரம்பிச்சாரு, வெட்ட ஆரம்பிச்சார். இப்போ வெட்ட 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 என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு அவர் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் இன்னொரு அஹ், விவசாயி வந்து ஃபர்ஸ்ட் மரத்தை வெட்டிட்டாரு. இவரும் வந்து முக்கா மரத்தை வந்து வெட்டி முடிச்சிட்டாரு. அப்புறம் வந்து அவர் ரெண்டாவது மரம் ஆரம்பிக்கும் போது இவர் ஆரம்பிச்சு ஒரு கால் பங்கு இல்லை இனிஷியலா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது ஃபர்ஸ்ட் மரத்தை இவர் வெட்டி முடிச்சிட்டாரு. அப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு அந்த கூர்மையான அந்த ஆக்ஸை வந்து வச்சு இவர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலயே வந்துட்டு ஒரு மூணு நாலு மரத்தை வெட்டிட்டாரு. இவர் ரெண்டாவது மரத்திலேயே உட்காந்துருக்காரு. ஏன் அப்படின்னா வந்து அது அவரோட டயர்டும் போயிடுச்சு, அந்த கூர்மையான ஷார்ப்னஸும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இது மொக் அஹ் மொக்கையாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால வந்து அ- அழகா வந்து அவரால் இது பண்ணவே முடியல. ஸோ இந்த கதையில என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ஷார்ப் பண்ற அந்த அரை மணி நேரம் தான் வந்து தியானம். நம்ம வந்து மனதை வந்து அந்த தியானத்தின் மூலமா ஷார்ப் பண்ணிட்டோம். முன்னாடி இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் அவர் பண்ணா உங்களுக்கு வந்து டைம் வந்து சீக்கிரமா, நான் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் தான், அஹ் ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ற வேலையை அரை மணி நேரத்துல முடிச்சிடலாங்க. ஸோ இந்த விவசாயி வந்து ரொம்ப அருமையா யோசிச்சு அதை வந்து ஷார்ப் பண்ணி, நம்ம அதே மாதிரி நம்ம மைண்ட் செட்டையும் வந்து நம்ம ஷார்ப் பண்ணிட்டே இருந்துட்டு Meditation மூலமா அந்த எனர்ஜிலாம் வாங்கிட்டு அந்த எனர்ஜியை வந்து ஒரு ஒரு வேலையும் வந்துட்டு ஒன் பாயிண்ட் மைண்டட்னஸோட கரெக்டாக வந்து கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு எந்த வேலையும் வந்து அழகாக வந்துட்டு போய் சேரும் நம்மளுக்கு. விஷயம். ஸோ இந்த தியானம்ன்றது நான் சொன்ன மாதிரி நம் மனதை கூர்மையாக்கும் ஒரு செயலாக கருதப்படுகிறது. அந்த ஒரு ஒரு வாட்டியும் நம்ம மனதை வந்து இந்த மாதிரி கூர்மையாக வச்சுருக்கோம். என் இந்த நம்ம சொ நம்ம விஸ்டம் ஷேரிங் எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்ம கூர்மைப்படுத்தி அதை திருப்பி திருப்பி வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தோம். நம்மக்குள்ளேயே நம்மளை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு நம்மள செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து சுற்றியும் உங்க உங்களை சுற்றி இருக்கிற ஆற்றலும் சரி, உங்களை உங்களுக்குள்ள இருக்க ஆற்றலும் சரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அந்த நம்ம திங்க் பண்ணுற ப்ராசஸும் சரி, இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் இல்லாமல் வெறும் உயர்ந்த எண்ணங்களோட எம்பவரிங் பிலீஃபும் சரி, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களையும் சரி ரொம்ப ஒரு எம்பவர்டாக கொண்டு போவீங்க. அது அந்த ஒரு ஒரு ஆற்றல் உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே வர ஆரம்பிக்கும். ரொம்ப எப்பவுமே சிரிச்சிட்டே இருப்பீங்க, எப்பவுமே வந்து ரொம்ப காமாக இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் இந்த Meditation தியானம் பண்ண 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 உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்ராஸ்லாம் வந்துட்டு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஒரு ஒரு சக்ராஸும் வந்துட்டு ஒரு ஒரு எனர்ஜி, ஒரு ஒரு ஆற்றல் வந்து மிக்கது. வந்து மூலாதார சக்கரா வந்து பேஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சுவாதிஷ்டா, அதுக்கப்புறம் மணிப்புரா வந்து எம்பவரிங் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட் சக்கரா வந்து லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரோட் சக்கரா இங்கே வந்து உங்களோட பியூரிட்டி, அப்புறம் வந்துட்டு நீங்கள் பேசுகிற விதம், அதுக்கப்புறம் இன்டென்ஷன், அது எல்லாமே கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அந்த அஜ்னா அஜ்னா சக்கரா, அந்த தேர்ட் ஹை சக்கராலாம் வந்துட்டு அந்த இன்ட்யூஷனை, அதுக்கப்புறம் மிஸ்டிக் பவர் முன்னாடியே தெரிய வர்றது, அந்த இன்ட்யூஷன் வந்து ரொம்ப அதிக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த க்ரௌன் சக்கரான்னு சொல்கிறது அந்த ஹார்மோன் பேலன்ஸ், ஹார்மோன் ஹார்மனி கொண்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் எட்டாவது சக்கரான்னு சொல்லுவார். அது வந்து நம்மளோட எக்ஸ்டர்னல் எனர்ஜியோட கனெக்ட் பண்ணுறது, நம்மளோட அந்த குவாண்டம் ஃபீல்ட், குவாண்டம் புலனோட கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகி உங்களோட ஹார்மோனல் சேஞ்சஸும் சரி, உங்களோட மனசோட சேஞ்சஸும் சரி, ஃபிசிக்கலாகவே உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான சக்தியை வந்து உருவாக்க ஆரம்பிச்சு. டெய்லி வந்து என்னன்னா அந்த டெலிஃபோன் மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுறோம் தெரியுங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம Meditation வந்து டெய்லி வந்து நம்ம மனசை வந்து சார்ஜ் பண்ண ஆரம்பிக்கும். தூக்கம் வந்து அன்கான்ஷியஸாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சா சார்ஜ் பண்ணோம். ஸ்டில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய கெட்ட எண்ணங்களும் சரி, கெட்ட ட்ரீம்ஸும் சரி நிறைய வர ஆரம்பிக்கும். பட் ஆனால் தியானம்ன்றது வந்து கான்ஷியஸாக நம்ம வந்து ஒரு ஒரு நிலைக்கு போயிட்டு, ஒரு சமநிலைக்கு போயிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கிறோம் நம்மளே. அதுக்கப்புறம் ஒரு ஒரு தண்ணீர் டேங்க் எப்படி வந்து ஒரு ஒரு வாட்டியும் ஃபில் பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் தண்ணி வந்து வெளியேறும். அதே மாதிரி தான் நம்ம தியானம் வந்து மன அழுத்தம் வந்து ஒரு லீக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி டேங்க்ல ஏதாவது ஒரு லீக் இருக்கு அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே ஆகாது. அந்த ஃபுல்லாகாது, தண்ணியும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இதுவே வந்து இந்த மன அழுத்தம், இந்த லீக்கை வந்துட்டு இந்த தியானம் மூலமாக நம்ம வந்து அடைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அந்த லீக்கை வந்து வர ஆரம்பிக்கும் போது அந்த தியானம் பண்ணும் பண்ணும்போது அந்த மன அழுத்தத்தை வந்து சரி செய்து நம்மளோட டெய்லி சேஞ்சஸையும் வந்து சீரமைக்க ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த சயின்ஸ், அறிவியல் பூர்வமான கனெக்ஷன் அப்படின்னு சொல்ல போகும்போது வந்து நம்ம இந்த ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி ஹெச்ஆர்வின்னு சொல்லுவோம். அது எல்லாமே வந்து ரொம்ப அளவுகோல் அந்த பேலன்ஸ்டான ஸ்டேட் வச்சுக்கும். நீங்கள் வந்து ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க, ரொம்ப ப்ரெஷர் ஆக மாட்டீங்க. ஒரு கேஆஸ் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. ஒரு ஏதாவது ஒரு துரத்துது அப்படின்னு சொன்னால் கூட வந்து எப்படி நம்ம வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரெஸ்பான்ஸாக இருக்கணும். ரொம்ப வந்து ப பதட்டப்படாமல் பதட்டப்படாமல் இருந்தோம் அப்படின்னா எந்த வேலையும் வந்து ரொம்ப அழகாக முடிக்கலாம். இப்போ அந்த நிலைமையில இருக்கும்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒருத்தன் வந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டா மற்ற சுற்றி பார்க்கணும், எப்படி நம்ம எஸ்கேப் ஆகணும் பார்ப்போம், இல்லை வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சு கரெக்டாக ஸ்மார்ட்டாக நம்ம வேலை பண்ண பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் டோப்பமைன், அப்புறம் என்டார்ஃபின்ஸ், அந்த ஒரு ஒரு நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு ஹார்மோன்ஸ், ஒரு நல்ல ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து வெளியேறி நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்ம டோப்பமைன்லாம் வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் நம்மளே பண்ணும்போது அந்த டோப்பமைன்லாம் சுரக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த மொபைல் ஃபோன்லேயே அடிக்டடாக உட்காந்துருக்கும் போதெல்லாம் ஏன்னா நம்மளோட டோப்பமைன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரக்க ஆரம்பி அப்படியே உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு. அது அது வந்து அந்த டோப்பமைன்லாம் வந்துட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணும்போதும் வந்து அந்த ஒரு ஆழ்ந்த மெடிடேட் ஸ்டேட், அந்த தியான ஸ்டேட்டுக்கு போகும்போது உங்களுக்கு அந்த டோப்பமைன் சுரக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களோட உணர்ச்சிகளும் வந்து ரொம்ப சீரமைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த நான் நிறைய சொல்லியிருக்கேன் என்னன்னா, நோய்படுபவர்கள் வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கும். நான் அந்த இம்யூனிட்டி பவர் அதிகமாக ஆரம்பிக்கும்னு சொன்னேன். ஸோ நோயும் வந்து கம்மியாக நம்மளுக்கு அட்ராக்ட் ஆகும். மற்றபடி சீக்கிரமாகவும் வந்து குணமடைஞ்சிரும் ஒரு ஒரு இதுவும். ஸோ இதை இதை பற்றி நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் தியரட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் அத் எதை அதை உணர ஆரம்பிப்போம். என்ன அப்படின்னா நம்ம Meditation பண்ணும்போதும்.